வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் colourplus சேனலில் பார்க்குறது பிரபலமான சேவரேட் சேமியா. இதை ஏஜென்சி எடுக்கிறது எப்படின்றதை இப்போ பார்ப்போம். இவங்க நிறைய ப்ராடக்ட்லாம் தயார் பண்ணுறாங்க, பாஸ்தா சேமியா, பாயசம் சேமியான்ட்டு. இதை வந்து சில குறிப்பிட்ட பகுதிகளுக்கு ஏஜென்சி வாய்ப்பு தராங்க. அதை பற்றி விவரங்கள் வேணும்னா இந்த முகவரிக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எந்தெந்த டிஸ்ட்ரிக்குன்னு அதில் போட்டிருக்காங்க பாருங்கள், அதுக்கு மட்டும் தராங்க. அடுத்தது தொடப்பங்க, பிரபலமான சோனா தொடப்பன்ட்டு அஸ்ஸாம் புல்லுலேருந்து தயார் பண்ணி விற்கிறாங்க. இது குறைஞ்சபட்சம் 38 ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. அது எடையை பொறுத்து இருக்குங்க. 180 கிராம் கொண்டது 38 ரூபா. இதுவும் ஏஜென்சி வாய்ப்பு. உங்கள் ஊரில் இந்த தொடப்பத்தை எடுத்து விற்கலாங்க. எமது colourplus சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்ற பயனுள்ள நிறைய விஷயங்களை தொடர்ந்து பதிவிட்டு வரேன், பாருங்கள். பல்வேறு மாடல்களில் இந்த சோனா தொடப்பன்ட்டு தயார் பண்ணுறாங்க. இவங்களோட அலுவலகம் வந்து கோயம்புத்தூரில் இருக்குது. உங்கள் ஊரில் ஏஜென்சி எடுத்து விற்கணும்னு விரும்புனீங்கன்னா அவங்களோட முகவரி இதில் இருக்கும். என்ன விவரம்ன்ட்டு கேட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இதை ஏஜென்சி எடுத்து இல்லை மொத்தமாக வாங்கி உங்கள் இடத்துல வியாபாரம் செஞ்சு வருமானம் பெறலாங்க. இது தொடப்பம் வந்து பார்த்திங்கன்னா பல விதமான மாடல்களை சைஸில் கிடைக்குது. இது என்ன விலைக்கு கிடைக்குது, அவங்களோட முகவரிகள் எல்லாமே இந்த வீடியோவில் இப்போ வரும், பாருங்கள். இது போன்ற நிறைய விஷயங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரேன். சில பொருட்களையும் நான் இது பண்ணுறேன். இப்போ சீசனுக்கு ஏற்ற மாரி சில பொருட்களை மிக மலிவாக வாங்கிறது எப்படி என்ற விவரங்களும் தொடர்ந்து பதிவிட்டு வரேன். இந்த தொடப்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதோ இதுதாங்க, 38 ரூபாயிலேருந்து 85 ரூபா வரைக்கும் இருக்குங்க. பல்வேறு மாடல்களில் இருக்குது. தேவைப்பட்டால் அவங்ககிட்ட தொடர்பு கொண்டு வாங்கி கொள்ளுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஊட்டியில் விளையக்கூடிய இந்தமாரி கோஸு, காலிஃப்ளவரு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, இந்த மாரி மிளகா, கொடை மிளகா, இது வந்து மொத்தமாக நீங்கள் வாங்குறதுக்கு கீழ்கண்ட முகவரியில் பின்வரும் முகவரியில் தொடர்பு கொள்ளுங்கள். இது வந்து ஒன்லி பல்க், நீங்கள் கடை வைக்கிறதா இருந்தால் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இதுதான் அவரோட முகவரி. இது ஊட்டியிலேருந்து வருதுங்க. குடமிளகா, கோஸு, மலையில் விளைக்கக்கூடிய அனைத்து இதுவும். நன்றி, வணக்கம்.